எல்லாருமே சொல்லிட்டாங்க தங்கம் வாங்குறத பத்தி. இன்னைக்கு தங்கத்தின் விலை மூவாயிரத்தி இருநூறு ரூபாய் ஒரு கிராம், இன்னைக்கு உச்சத்தை தொட்டது அப்படின்றாங்க. மூவாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு தங்கம் வாங்கி அதுல அடிக்கடி அதை கடையில மாத்தி திரும்ப திரும்ப அழிச்சு கழுத்துல போட்டு
கடையே இல்லை, தங்கத்தை இல்லை, நம்மளை அழிச்சு
பத்து பவுன்ல செயின் போட்டா போற போக்குல அத்துக்கிட்டு போயிட்டான். மொத்த சொத்தும் அவன் கொண்டு போயிட்டான். ஐயோ அப்பா ஐயோ அப்பான்னு அப்படி. இது போதாதுன்னு ஜிமிக்கி கம்மல் விதவிதமா மாட்டல்கள் வாங்குறது ஆண்களா பெண்களா? சார், இந்த இந்த கவரிங் நகை எதுக்கு? நான் எல்லா பெண்கள்ட்டையும் பணிவா கேட்கிறேன், கவரிங் நகை எதுக்காக இவ்வளவு வாங்குறீங்க? ஒரு அதுக்காக இத்தனை விதமாவா?
இதைத்தான் அத்துட்டு போயிடறான்ல.
பச்சை கலர்னா பச்சை கலர், மஞ்சள் கலர்னா மஞ்சள் கலர். அதை திருப்பி எதுக்கும் ஆகாது, எதுக்கும் ஆகாது. இன்னொன்னு, உங்களுக்குன்னு உங்க வீட்டுல எவ்வளவு பொருள் இருக்கு? நீங்க இது வந்து நான் மேடைக்காக வேடிக்கைக்காக சொல்லலை. ஒரு ஆண் அவனுக்குன்னு வீட்டுல என்னென்ன வச்சிருக்கான், பனியன் ஜட்டியில இருந்து எடுத்துக்கங்க, மொத்தமா எடுத்து வைங்க. ஒரு பெண்களுடைய உடைகள்னு எடுத்து வைங்க. நம்ம மொத்த கணக்கு வச்சாலும் ரெண்டு டசனுக்கு மேல போகாது. இது ரெண்டு பீரோ வந்து நிக்கிது. அத அந்த அம்மா அப்பப்ப திறந்து திறந்து பாத்துக்குது, கொஞ்சம் கம்மியா இருக்கு என்ன. இவங்க தான் நிதி நிர்வாகம் பண்ற லட்சணம். நல்லா யோசிக்கங்க யார். நான் இது வேடிக்கைக்காக சொல்லலை. மொத்தமா நீங்க என்னைக்காவது உங்க வீட்டை மாட்ட போய் மொத்தமா ஒரு பத்தாயிரம் ரூபாய் அந்த அம்மா கையில கொடுத்து என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். நான் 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 செஞ்சு பார்த்துருக்கிறேன். மொத்தமா ஒரு நூறு ரூபா நோட்டு, ஒரு நூறு நோட்டு சேர்ந்தா பத்தாயிரம். மொத்தமா அந்த அம்மா கையில கொடுத்து இது என்னமா அப்படின்னா கை அப்படியே சில இதை திரும்ப எண்ணிட்டு என்ன ஐம்பத்தி நாலு தான் இருக்கு. கே அது நூறு இருக்குமா? இல்ல எண்பத்தி நாலு இருந்துச்சு. கடைசி வரைக்கும் நூறு வரவே வராது. காரணம் பதட்டம். பதட்டம். அவங்களுக்கு நகை போடும் போது மட்டும்தான் சந்தோஷம் இருக்குமே தவிர எதுலையும் நிர்வாகம் என்பது வருங்காலத்துக்காக முதலீடு செய்வது. இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தா ஆண்கள் போகிற அளவுக்கு பெண்கள் வந்துகிட்டு இருக்காங்கன்னு வேணா சொல்லுங்க. ஆண்கள் கையில் குடும்ப நிதி நிர்வாகம் இருந்தால் குடும்பம் எதிர்காலத்திலும் நன்றாக இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.